இருக்காங்களா? BLO கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க அது ஹஸ்பண்ட் வெளியில.
BLO யாரு ஆக்சுவலி?
இல்ல, இப்ப இங்க BLO யாருமா? இங்க ஆக்சுவலா யாரு BLO?
Sundararaj.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம்
அது எப்படி DMK காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால.
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? BLO போடலையா?
இல்ல, போட்டிருக்காங்க.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பர்.
வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல, நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன DMK காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
DMK எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க DMK ID லிங்க்னு சொன்னதும் பதிவாயிருக்கு.
இல்லைங்க சார். ஐடி விங்ல இருக்கு சார். அவங்க
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி BLO நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
நம்ம பிஜேபி
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
PLA 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அது எப்படி?
அதனாலதான்
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க.
ஏங்க அப்புறம் நீங்க எப்படிங்க DMK BLO government காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க? நாளைக்கு செத்தவங்களை குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா? ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க சார். அவங்க கொஞ்ச நேரம்
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா.
சார், எனக்கு இதெல்லாம் பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க.
ஆமா. ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
சார்,
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க. பொறுப்புல இருக்கீங்க.
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், GRS அப்படின்னு.
உங்களை BLO போடல?
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
ஏங்க, நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் இப்ப பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்ன வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
எங்க
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே DMK இருந்து பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படிலாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க பியூரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார்.
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது.
நான் வரேன் சார், வரேன் சார்.
நீங்க எதுக்குங்க வர்றீங்க? உங்களுக்கு இங்க BLO யாருங்க? அந்த அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும்.